M P Developers launching M P Petals வரும் செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தில் லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call eight five two four eight zero six eight zero six.
தொடர் விடுமுறை முடிந்து சென்னை நோக்கி வரும் வாகனங்களால் பரனூர் சுங்கச்சாவடியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நவீன் வழங்கிட கேட்கலாம். நவீன், வணக்கம். எவ்வளவு நேரமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது? தற்போது சீர் செய்யும் பணிகள் என்ன மேற்கொண்டு வருகிறார்கள்?
வணக்கம். தற்போது செங்கல்பட்டு அடுத்த பரனூர் சுங்கச்சாவடியில கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகனங்கள் நீண்ட தொலைவுக்கு அணிவகுத்து நிற்கின்றன. அதாவது விநாயகர் சதுர்த்தி மற்றும் ஞாயிறு விடுமுறை கொண்டாடுவதற்காக சென்னையில் வேலை பார்த்து வந்த பல்வேறு தென் மாவட்டத்தினர் அவர்களது சொந்த ஊர்களுக்கு வந்து சென்றிருந்தார்கள். இந்த நிலையில் நாளை முதல் வேலை நாட்கள் துவங்க உள்ள நிலையில், அதே போல பள்ளி பள்ளி கல்லூரிகளும் துவங்க உள்ள நிலையில் அவர்கள் மீண்டும் தற்போது சென்னை நோக்கி திரும்பி வருகிறார்கள். இதன் காரணமாக செங்கல்பட்டு அருகே இருக்கக்கூடிய பரனூர் சுங்கச்சாவடியில ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த போக்குவரத்து நெரிசலை சரி செய்யும் பணிகளில் போலீசார் வந்து தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இருந்த போதிலும் அதிகப்படியான கார் கார் மற்றும் இருசக்கர வாகனங்கள் தொடர்ந்து வந்த வண்ணம் உள்ளன. இதற்காக பரனூர் சுங்கச்சாவடியில் வழக்கமாக ஆறு சுங்கச்சாவடிகளில் சென்னையை நோக்கி ஆறு பூத்துகளில் சென்னையை நோக்கி வாகனங்கள் வந்து அனுப்பி வைக்கப்படும். தற்போது கூடுதலாக ஒரு கவுண்டர் திறக்கப்பட்டு மொத்தம் ஏழு பூத்துகளில வாகனங்கள் வந்து சென்னை நோக்கி அனுப்பி அனுப்பி வைக்கப்பட்டு வருகின்றன. இருந்த போதிலும் வாகனங்களின் வரத்து அதிகரிப்பாக உள்ளதன் காரணமாக தற்போது இந்த போக்குவரத்து நெரிசல் வந்து நீடித்து வருகிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நவீன்.
M P Developers launching M P Petals வரும் செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தில் லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call eight five two four eight zero six eight zero six.